12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவ கண்மணிகளுக்கு வெற்றி நமதே யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு நாட்கள் தான் இருக்கிறது. எதை படிப்பது, எப்படி படிப்பது என்று அங்கே இங்கே தேடி படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் புணர்ச்சி விதியும் பகுபத உறுப்பிலக்கணமும் ஒரே அடிப்படையில் ஒரே மாதிரி அமைந்திருக்கக்கூடியதையெல்லாம் தொகுத்து உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலில் ஈறுபோதல் அப்படிங்கிறதுல விதி, ஈறுபோதல் அப்படிங்கிற விதியில் அமைந்த சொற்கள் எதுலானா நன்மொழி, செம்பருதி அப்படிங்கிறது. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. இதில் இந்த ஈறுபோதல் மை விகுதி மட்டும் போய் ஈறுபோதல் விதியின் அடிப்படையில் மை விகுதி போகுது அப்படிங்கிறது. அடுத்து செம்பருதி அப்படிங்கிறதுலையும் செம்மை கூட்டல் பருதி, இதில் மை விகுதி ஈறுபோதலில் இந்த ஒரு விதி, இந்த ஒரு விதியில் அமைந்த சொல் இந்த இரண்டும். அடுத்ததாக ஈறுபோதலோடு சேர்ந்து இனமிகளும் வரக்கூடிய சொல் பெருங்கடல். பெருங்கடல் பிரிக்கும்போது பெருமை கூட்டல் கடல் என்று பிரிக்கப்படுகிறது. ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி போகிறது. இனமிகள் அப்படிங்கிற விதியின்படி இந்த ககரத்திற்கு இனமான இங்கு அங்கே வந்து பெருங்கடல் ஆகிறது. அதே மாதிரி தான் அருங்கானம் என்பதும் உங்களுடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெருங்கடல், அருங்கானம் இந்த இரண்டு சொற்களுக்குமான விதிகள் ஈறுபோதல், இனமிகள். இந்த புணர்ச்சி விதி எழுதும்போது பார்த்திங்க அப்படின்னா நாம் இந்த பிரிப்பதற்கு ஒரு மதிப்பெண், அதில் இருக்கக்கூடிய இந்த விதிகளுக்கு ஒவ்வொரு விதிக்கும் அரை மதிப்பெண் என்ற வகையில் மொத்தம் 2 மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. அதனால் மாணவ கண்மணிகள் கவனமுடன் முதலில் சரியான முறையில் பிரிக்க வேண்டும். அதன் பின்பு இந்த விதிகளை எழுதி மை விகுதி கெடுகிறது என்றால் அந்த மை இல்லாமல் பெரு கூட்டல் கடல் என்று எழுத வேண்டும். அடுத்ததாக இனமிகள் என்ற விதியின்படி பெரு கூட்டல் இங்கு கூட்டல் கடல், அதுக்கப்புறமாக பெருங்கடல் என்று எழுத வேண்டும். இதுதான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் எழுதக்கூடிய முறை. அடுத்ததாக ஈறுபோதல், அதோடு சேர்ந்து முன்னின்ற மெய்த்திரிதல், ஈறுபோதல் முன்னின்ற மெய்த்திரிதல், இந்த இரண்டு விதிகளும் வரக்கூடிய சொற்கள் வரக்கூடியது செந்தமிழே வெங்கதிர். செந்தமிழில் இதில் வந்து இம் விகுதி ஈறுபோதல் அப்படிங்கிறதுல இம் மை விகுதி கெட்டு போகிறது. அதுக்கப்புறமா அந்த இம் அப்படியே தான் இருக்கும், செம் கூட்டல் தமிழே என்று தான் இருக்கும். அந்த இம்மு தான் நமக்கு எதுவாக மாறுகிறது, இந்தாக மாறுகிறது. அதனால தான் முன் நின்ற மெய் தெரிதல். முன் நின்ற மெய், நின்ற அப்படின்னு வந்துச்சுனாலே அது எப்போதுமே நிலைமொழியில் தான் நாம் பார்க்க வேண்டும். நிலைமொழி வருமொழி இந்த கூட்டல் இதுக்கு முன்பாக இருக்கக்கூடியது நிலைமொழி என்றும் அதற்கு பின்பாக இருக்கக்கூடியது வருமொழி என்றும் கூறப்படுகிறது. அதனால் நின்ற அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே நிலைமொழியில்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த முன்னின்ற மெய்த்தெரிதல், ஈறுபோதல், முன்னின்ற மெய்த்தெரிதல் இது வரக்கூடியது செந்தமிழே வெங்கதிரே. அடுத்ததாக ஒரே ஒரு விதி, அடிப்படையான விதி, அனைவரும் அறிந்த விதி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதி வரக்கூடிய சொற்கள் இரண்டு இருக்கிறது. ஒன்று வானமெல்லாம், மற்றொன்று உரனுடை. அடுத்ததாக ஈ ஈ ஐ வழி யவ்வும், அதாவது இரட்டையர் விகுதிகள் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு இரண்டு விதிகள் இருக்கிறது. எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த ஈ ஐ வழி யவ்வும் அப்படிங்கிற விதி வந்தாலே அதை தொடர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி வரும். அதே மாதிரி உயிர்வரின் உக்குரல் மெய்வீட்டோடும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அந்த விதி வந்தாலும் அதனோடு இணைந்தே வரக்கூடிய விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதிகளுக்கு அடுத்தால வேறு விதிகள் வராது. இந்த விதியை தொடர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி தான் என்ன செய்யும், வரும். சரி, ஈ ஈ ஐ வழி யவ்வும் இதில் உடன்படுமை விதிகள் இதில் இது வந்து ஏழை ஏழை கூட்டல் என என்று வரும். ஏழை கூட்டல் என என்று வரும். இதில் ஈ ஈ ஐ வழி யவ்வும் அப்படிங்கும்போது இந்த கடைசியில் இருக்கிறது தான், இதில் இருக்கிறது ஐ, இந்த அகரம் வந்திருக்கிறதுனால, அதாவது உயிர் ஐகாரம் வந்திருக்கிறதுனால உயிரும் உயிரும் இணையாது. அதனால் நமக்கு அங்கே வர்றது எதுனா உடன்படுமை. அந்த உடன்படுமை வருவதற்கான விதி தான் ஈ ஈ ஐ வழி யவ்வும். இந்த இகரம் ஈ ஈ குறில் நெடில் ஐகாரம் இந்த மூன்று எழுத்துக்களும் வரும் பொழுது நிலைமொழியின் இறுதியில் இருக்கும் பொழுது உடன்படுமெய்யாக யகரம் வரும். ஏனை உயிர் வழி வவ்வும், மற்ற உயிர்கள் வரும்போது வகரம் வரும். நமக்கு வகரம் பயின்று வர மாதிரியான எடுத்துக்காட்டு சொற்கள் பாடப்பகுதியில் இடம்பெறவில்லை. அதனால் இந்த விதியை நாம் தெரிந்து கொள்வோம். ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன், உனை அல்லால் உனை கூட்டல் அல்லால், தனி ஆளி தனி கூட்டல் ஆளி என்று வரக்கூடியது பார்த்து கொள்ளுங்கள். இந்த நான்கு சொற்களுக்கும் படிக்கிற விதி 2, பயன்படுத்தக்கூடிய இடம் 4 இடம். அதனால் தெளிவாக இந்த வார்த்தைகளை பார்த்து படித்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரே ஒரு விதி, ஆனால் முக்கியமான ஒரு விதி என்று கூறலாம். ஏன்னா இந்த விதி வரக்கூடிய ஒரே ஒரு சொல் தான் இருக்கிறது, பூம்பாவாய். அதுவும் எளிமையான ஒரு விதி தான். பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். பெரும்பாலும் அடிக்கடி தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒரு பகுதி. அடுத்ததாக இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். இந்த 4 எழுத்துக்கள் மிகுந்து வருவதற்கான விதி, அதற்கு இடம்பெறக்கூடிய சொற்கள் 2. இதை பிரிக்கும்போது தலை கூட்டல் கோல், ஏ கூட்டல் திசை என்று தான் நாம் பிரிப்போம். இதில் இந்த இத்து வரதுக்கும் இந்த இக்கு வரதுக்குமான விதி தான் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும்.
ஒரு விதி தான், இரண்டு வார்த்தைகளுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். தனிக்குறில் முன் இந்த சொல்லை வந்து நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முன் கூட்டல் உடை. இதை அப்படியே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்னு போட்டோம்னா முன்னுடைன்னு வந்துடும். அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இங்கே தனி குறிலுக்கு முன்னாடி ஒற்று, அதுக்கப்புறம் உயிர் வரின் உயிரெழுத்து வந்தால் அப்போ என்ன செய்யுமா? இரட்டும். தனிக்குறில் முன்னாடி ஒற்று இருக்கிற ஒற்றானது உயிர் வரும்போது இரட்டும், அதாவது இரண்டு முறை வரும். அப்படி என்றால் நாம் எப்படி எழுத வேண்டும்னா முன் கூட்டல் உடை இரட்டித்து வருகிறது. அடுத்ததாக இந்த தனிக்குறில் முன் உற்று உயிர்வரின் இரட்டும் என்று வந்தால் அடுத்ததாக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே வரும். ஏன்னா ஒற்றும் உயிரும் இணைவது இயல்பான ஒன்று. அடுத்து முன்னுடை என்று வருகிறது. இதே தான் உள்ளொன்று என்பதற்கும் உரியது. அடுத்து பார்த்தோன்னா இது நம்மளுடைய வினா பகுதிகளில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் வரக்கூடியது ஒரே ஒரு விதி தான். அது ஒரே ஒரு வார்த்தையில தான் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்று வந்திருக்கிறது. இன நிறை, இனம் கூட்டல் நிறை. அந்த இம் வந்து போகிறதுக்கு தான் மவ்வீறு ஒற்றழிந்து. மவ்வீறுனா மா இறுதி, ஒற்று புள்ளி வைத்த எழுத்து, ஒற்று அழிந்து உயிரீறு ஒப்பவும். உயிரீறுனா இந்த நகரம், ந இன் கூட்டல் அ தான் ந, அப்போ உயிரீறு ஒப்பவும் அப்படிங்கிற விதி இதற்கு பொருந்துகிறது. அடுத்ததாக உயிர்வரின் உக்குரல், இதுவும் இரட்டையர் விகுதி தான். அதாவது எப்படி ஈ ஐவழி எவ்வும் வந்தால் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி வருமோ அதே போல் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதி வந்தால் அதைத் தொடர்ந்து கட்டாயமாக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கிற விதி வரும். இது இடம்பெற்ற சொல் வந்து நமக்கு எதுனா ஆங்கு அவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள் என்று வரும். அப்போ ஆங்கு அப்படிங்கிறதுல உள்ள அந்த குகரம் போகிறதுக்காக வேண்டி உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதி அங்கே பயின்று வருகிறது. அடுத்ததாக இது ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனால் இதில் பண்பு பெயர் புணர்ச்சியோடு கசதப வல்லின மிகும் வரக்கூடிய சொல்லும் இருக்கிறது. புது பெயல் அப்படிங்கிறது மட்டும் புதுமை கூட்டல் பெயல். ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி போகிறது. அந்த இப்பு வர்றதுக்கு இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். கடைசி நேரத்தில் திருப்புதலுக்கு அதை தொடர்ந்து அடுத்து நாம் பார்க்க இருக்கிறது பகுபத உறுப்பிலக்கணம். அதாவது அந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் ஒரே மாதிரியாக பிரிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை தொகுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, கலங்கி கலங்கி, விளங்கி, சாட்சி இது மூன்றுமே இரண்டாக மட்டுமே பிரிக்கிறோம். கலங்கு கூட்டல் ஈ, கலங்கு பகுதி ஈ வந்து வினையெச்ச விகுதி. விலங்கு கூட்டல் ஈ, விலங்கு பகுதி ஈ வினையெச்ச விகுதி. சாட்சி, சாற்று கூட்டல் ஈ, சாற்று பகுதி ஈ வினையெச்ச விகுதி. மூன்றுமே ஒரே மாதிரி வரக்கூடியது. என்ன வார்த்தை அப்படிங்கிறத பார்த்து கொள்ளுங்கள். எவ்வாறு பிரிக்க வேண்டும்ங்கிறத பார்த்து கொள்ளுங்கள். வினையெச்ச விகுதி இகரம் உகரம் வந்தால் அது வினையெச்ச விகுதி, அதையும் தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தோன்னா இந்த ஆனது விகாரம் அப்படின்னு வரக்கூடிய மாதிரியான சொற்கள் உங்களுக்கு கீழே தொகுத்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. வியந்து, விய கூட்டல் இத்து இந்து, இத்து இந்து, அடுத்து ஒரு இத்து, அடுத்து ஊ, இந்த மாதிரி வந்திருக்கிறது. அதே மாதிரி அறிந்து, இத்து இந்து, எங்கே வந்தாலும் சரிதான், இந்த இந்து போட்டு உங்களுக்கு தூவோ தேவோ வந்தாலும் சரிதான், இங்கே பிரிக்கும்போது இந்த இந்து பார்த்தாச்சுனாலே நம்ம என்ன செய்யணும், இத்து போட்டு அதுக்கப்புறம் ப்ராக்கெட்டில் இந்து போட்டு அடைப்புக்குறிக்குள் இந்து போட்டு இந்த ஆனது விகாரம் போட வேண்டும். தனியாக அறிந்த இப்படி வருவதற்கும் அறுத்த இப்படி வர்றதுலையும் வேறுபாடு இருக்கிறது. இங்கே இத்து வரும் பொழுது நாம் இந்தானது விகாரம் என்று எழுத வேண்டிய அவசியம் இல்லை, இத்தை நேரடியாக போட்டு விடலாம். ஆனால் இந்து வரும் பொழுது இங்கே இத்து போட்டு அதுக்கப்புறம் இந்து பிராக்கெட்டில் போட்டு இந்தானது விகாரம் என்று வர வேண்டும். அதனால் இந்து பார்த்தாச்சு அப்படின்னாலே நாம் கட்டாயமாக இந்த ஆனது விகாரம் என்று பிரிக்க வேண்டும். அதில் வரக்கூடிய சொற்கள் பாருங்க, வியந்து, அறிந்து, களைந்து, இடிந்து, இவை நான்கும் இறுதியில் வினையெச்ச விகுதியை பெறக்கூடியது. அடுத்ததாக அதே மாதிரி இந்த ஆனது விகாரத்தில் பெயரெச்சம் வரக்கூடிய சொல் ஒன்று இருக்கிறது என்றால் அதற்கு நமக்கு ஈந்த, இங்கே அகரம் கொண்டு முடிந்திருப்பதால் அ பெயரெச்ச விகுதி. அடுத்ததாக பார்த்தோமே ஆனால் உயர்ந்தோர், அதே மாதிரி இந்து இத்து இதெல்லாம் வருகிறது. இந்த இத்து வரைக்கும் ஒன்று, இங்கே ஓர் வந்திருக்கிறதுனால இது பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்ததாக அதே மாதிரி தான், ஆனால் இங்கே முதலில் வந்து என்ன செஞ்சிருக்கு, பகுதியில் வ என குறுகியது விகாரம் என்று வந்திருக்கிறது. அதை குறிப்பிடு மிகவும் சிறிய வார்த்தை தான் வந்து, ஆனால் வா அப்படிங்கிற சொல்ல இருந்து தான் வந்து அப்படின்னு வந்திருக்கிறது. அதனால் வ என குறுகியது இந்து வந்திருக்கிறதுனால இத்து போட்டு பிராக்கெட்டில் இந்து போடுறோம். இந்த தூவை இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். இதை தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இருந்தாய், அதே மாதிரி தான் இறுதியில் மட்டும் இந்த ஆய் வருகிறது. இந்த ஆய்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்தல அதே மாடல் தான், அதே பேட்டர்ன் தான். இங்கே வந்து ஆண் ஆண் வர்றதுனால ஆண்பால் வினைமுற்று விகுதி. இந்த ஒன்பதும் ஒரே மாதிரியாக அந்த விகுதிகளில் மட்டும் சில மாறுபாடுகள் இருப்பது போல் இருக்கிறது. அதை கொஞ்சம் பார்த்து தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக அங்கே இந்து ஆனது விகாரம் பார்த்தோம். இங்கே அது இல்லாமல் இத்து மட்டும் வந்திருக்கிறது. வைத்த வைத்து அப்படின்னு வந்திருக்கிறதுனால ஊ வினையச்ச விகுதி. இந்த ஆனது விகாரம் வராத சொற்களை இதில் பார்க்கிறோம். அது எதெல்லாம் இருக்குன்னா வைத்து அறுத்து, இது ரெண்டும் வினையச்ச விகுதியை கொண்டு வரக்கூடியது. இதே அடிப்படையில் வர்றது பகைத்த. பகைத்த அப்படின்னா இதில் அ வந்திருக்கிறதுனால பெயரச்ச விகுதி. அடுத்து பார்த்தோன்னா செய்த. செய்த அப்படிங்கிறதுல ரெண்டு இத்து வராது. செய் கூட்டல் இத்து கூட்டல் அ அப்படின்னு வர்றது. இதுவும் பெயரச்ச விகுதியை இறுதியாக கொண்டது. அடுத்து சாரியை பெற்ற சொற்கள். சாரியை பெற்ற சொற்கள் எல்லாம் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இந்த சாரியை பெற்ற சொற்களில் அமர்ந்தனன் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த அமர்ந்தனன் அப்படிங்கிறதுல பாருங்கள், இத்து வரைக்கும் அதே மாதிரி தான் அமர்ந்தன் இருக்குது. அது இத்து வரைக்கும் அதே மாதிரி பிரிச்சிட வேண்டியதான். அடுத்து வந்து தனன் அப்படின்னு இருக்கிறதுனால அன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கிறோம். இதில் இந்த அன் வந்து சாரியை, அடுத்த அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. இப்போ நம்மளுடைய பகுதியிலேயே இரண்டு இருக்கிறது. ஒன்று அமர்ந்தனன் இருக்குது, இன்னொன்று அமர்ந்தான் இருக்குது. அதனால் வினாத்தாளை பார்க்கும் பொழுது தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அமர்ந்தனன் என்று இருக்கிறதா, அமர்ந்தான் என்று இருக்கிறதா? அமர்ந்தனன் என்று இருந்தால் அன்சாரியை வர வேண்டும். அமர்ந்தான் என்று இருக்கிறது என்றால் இங்கே அன்னு வர்றதுக்கு பதில் இங்கே விகுதியில் ஆண் வந்து ஆண்பால் வினைமுற்று. அன் வந்தாலும் ஆண்பால் வினைமுற்று விகுதி தான், ஆண் வந்தாலும் ஆண்பால் வினைமுற்று விகுதி தான். அதில் குளறுபடி வேண்டாம். இந்த அமர்ந்தான் அப்படின்னு வந்தால் ஆண் வரும், அமர்ந்தனன் வந்தால் அன்சாரியை வந்து அதற்கு பின் அன் வரும். அதை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அதனால தான் அது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு வேறுபாடு தெரிவதற்காக அருகில் அருகில் கொடுத்திருக்கிறேன். அடுத்து அதே மாதிரி அன்சாரியை பெற்றது பழித்தனர். இத்து இத்து அன் ஆர் அர் பழித்தனர். இரு அன்சாரியை அர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. அதே மாதிரி தொழுதனர். தொழு கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அர் அன்சாரியை இதிலும் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக தந்தனன். எப்படி வந்து வந்து அப்படிங்கிறதுக்கு நம்ம பிரித்தோமோ அதே மாதிரி தான் தந்தனனுக்கு தா த என குறுகியது விகாரம், இத்து இந்து இத்து அன் அன் அன்சாரியை வரக்கூடியது. இது இந்த நான்கு சொற்களும் தனியாக தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள், ரொம்ப எளிதாக பிரித்து விடலாம். அடுத்ததாக தொழில் பெயர் விகுதி வரக்கூடியது. அதாவது மெய்ப்பாடுகளில் இடம்பெறக்கூடிய மூன்றும் தொழில் பெயர் விகுதியாக வருகிறது. நகை அப்படிங்கிறத நகு கூட்டல் ஐ அப்படின்னு பிரித்து நகை ஆனது விகாரம், ஐ தொழில் பெயர் விகுதி. இதில் எல்லாத்துலேயுமே தொழில் பெயர் விகுதி வருவது போல் இருக்கிறது. இதையும் சிறப்பாக தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எதிர்கால இடைநிலையில் நமக்கு வந்திருக்கக்கூடிய சொற்கள் வந்து இரண்டு தான் வந்திருக்கிறது. ஒன்று பேசுவார், இன்னொன்று சாய்ப்பான்.
பேசுவார்ல பாருங்க, பேசு கூட்டல் இவ் கூட்டல் ஆர், இந்த இவ் வந்து எதிர்கால இடைநிலை. அதே மாதிரி சாய்ப்பான், சாய் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆண் பிரிச்சாச்சு. இந்த இப்பு வந்து எனது எதிர்கால இடைநிலை. எதிர்கால இடைநிலையில் அமைந்த சொற்கள் 2. அதன் பின்பாக நிகழ்கால இடைநிலை, இதிலும் நமக்கு 2 சொற்கள் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்று விம்முகின்ற, கிரு கின்று ஆனின்று, இதெல்லாம் வந்து எதிர்கால இடைநிலைக்குள்ள இடைநிலைகள், எதிர்கால இடைநிலைக்கான சொற்கள், நிகழ்கால இடைநிலைக்கான சொற்கள். எதிர்கால இடைநிலைக்கு இப்பு இவ்வு ரெண்டும் வரும். இறந்த கால இடைநிலை இத்து இற்று இர்ரு இன்னு இந்த நான்கும் வரும். நிகழ்கால இடைநிலைக்கு கிரு கின்று ஆனின்று இது மூன்றும் வரக்கூடியது. இதில் நம்ம எதிர்காலம் பார்த்தாச்சு. மற்ற எல்லா எடுத்துக்காட்டுகளும் இந்த நான்கை தவிர எதிர்கால இடைநிலைக்கு 2 பார்த்தோம், பேசுவார் சாய்ப்பான் பார்த்தோம். அதே மாதிரி நிகழ்கால இடைநிலைக்கு 2 பார்க்கிறோம். எது விம்முகின்ற நினைக்கின்ற, இது ரெண்டும். இதை தவிர நாம் பார்த்த அத்தனையிலுமே இறந்த கால இடைநிலை தான் பயின்று வந்திருக்கிறது. அதை ஒரு முறை நீங்கள் பார்த்தால் தெளிவாக புரியும். பாருங்க, விம்முகின்ற, விம்மு கூட்டல் கின்று கூட்டல் அ நிகழ்கால இடைநிலை. கின்று அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலை. அதே மாதிரி இங்கேயும் கின்று அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலை. கடைசி ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஆல முடிஞ்சாலே நமக்கு பெயரெச்ச விகுதி தான். இ உ ரெண்டும் வினையெச்ச விகுதி. நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு வந்து எனது பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு 4 மதிப்பெண்ணை பெற்றுத்தரும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் வேண்டாம். தொடர்ந்து ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் படியுங்கள். அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். உங்களுக்கு பயன்படுவது போன்று இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய மாணவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.